Temple Darshan ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜ் பேசுகின்றேன். நம்ம வாரம் வாரம் ஒவ்வொரு விஷயமாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இந்த வாரம் என்ன விஷயம் பார்க்க போகிறீங்கன்னா மாசி மகம். இந்த மாசி மகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மகத்துக்கு ஒரு நிறைய சிறப்புகள், விசேஷங்கள் எல்லாமே இருக்குது. இந்த மாசி மகம் வந்து பார்த்திங்கன்னா எதற்காக, ஏன், எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த மாதம் பூரா விரதமாக இருக்கணும். முதல்ல சிவராத்திரி சொன்னீங்க, மயான கொலை சொன்னீங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக சொல்லிக்கிட்டே வரீங்களே, மனுஷன்னா வெறும் விரதம் தான் இருக்கணுமா, நார்மல் லைஃப் எப்போ தான் வாழுதுன்ற மாதிரி சில பேருக்கு சில கேள்விகள்லாம் இருக்கும். ஒவ்வொரு விரதமும் ஒவ்வொருத்தருக்கு தான். எல்லா விரதமும் எல்லாம் மேற்கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாசி மகத்துடைய தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாசி மாதம் பௌர்ணமி திதி மகா நட்சத்திரம் சம்பவிக்கும். அந்த நாள் மாசி மகமாக எல்லா தேவதையும் நீர்நிலைக்கு வந்து அருள்பாலிக்கும். இந்த மாசி மகம் எப்படி உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சந்திரன் மக நட்சத்திரத்திலையும் சூரிய பகவான் சதய நட்சத்திரத்திலையும் அமர்ந்திருப்பார். இது ரெண்டுமே ராகு கேது நட்சத்திரம்னு சொல்லப்படுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து பாற்கடலில் கடைந்து அந்த அமிர்தம் எடுக்கிற கதைன்றது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் கேதுவும் அப்போ தான் பிறக்கிறாங்க. மந்திர மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்து எல்லா விதமான விஷயங்கள் வருது. கற்பக விருட்சம் வருது, காமதேனு வருது, உஜ்ஜீஸ்வரா வசு வருது, ஐராவதம் வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லாம் வெளியே வரும்போது ஒவ்வொருத்தர் எடுத்துக்கிறாங்க. இந்த அசுர படை என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாம்பினுடைய கழுத்தை நெரிக்கும் போது இந்த ஆழகால விஷத்தை பாம்பு வெளியே கக்குது. இந்த ஆழகால விஷத்தை பாம்பு கக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த விஷம் கடலில் பரவி பூமி பூரா அழிய போதுன்ற ஒரு நிலைமைக்கு வரும்போது தான் எல்லா ஜீவராசியும் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பரமேஸ்வரன் வந்து அந்த விஷத்தை அருந்துறார். அதுதான் மகா சிவராத்திரின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய கண்டினியூட்டி தான் இது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமிர்தம் வந்து கிடைக்குது. இந்த அமிர்தம் கிடைக்கும் போது என்ன பார்த்தீங்கன்னா, அசுரர்களில் ஒருத்தன் வந்து போயிட்டு மகாவிஷ்ணுக்கு தெரியாமல் நான் ஒரு தேவன் தான் சொல்லி முதல்ல ஒரு ஒரு அமிர்தத்தை குடிச்சிடுறார். ரெண்டாவது வாட்டி கை நீட்டும் போது மகாவிஷ்ணு கண்டுபிடிச்சி தன்னுடைய அகப்பையால் தலையை வெட்டிடுறார். அடித்த உடனே தலை துண்டாக போயிடுது. அமிர்தத்தை அருந்ததுனால தலைக்கும் உடலுக்கும் உயிர் இருந்துக்கிட்டே இருக்குது. மகாவிஷ்ணுவுடைய கரத்திலால் வெட்டப்பட்டதுனால இதனுடைய இது வந்து பார்த்திங்கன்னா சேர மாட்டேங்குது. அதனால் வாசுகி பாம்பை வந்து தலையும் உடலுக்கும், உடலை வந்து தலைக்கும் வைக்கிறாங்க. அதுதான் ராகு கேது. இதை காட்டி கொடுத்தவங்க யாருன்னா சூரியனும் சந்திரனும் தான் காட்டி கொடுத்துறாங்க. அதனால தான் அவங்களுக்கு உங்களுக்கு வந்து சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்படுது. இது ஒரு பெரிய ஸ்டோரி. அதை வந்து இன்னொரு நாள் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது பெரிய கதை. இதனுடைய வரலாறுல பார்த்தீங்கன்னா கரெக்டாக சந்திர பகவான் போய் மகா நட்சத்திரத்தில் அமருவார். மகா நட்சத்திரம் வந்து சூரியன் வீட்டில் சந்திரனுடைய நட் அதாவது கேது அமர்றார். சூரியனுடைய வீட்டில் கேது அமர்றார். சந்திரன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். சிம்ம ராசி மண்டலம் வந்து சூரியனுடைய வீடு. அந்த ராசி மண்டலத்தில் மகா நட்சத்திரன்றது தான் முதல் நட்சத்திரம். அது கேதுவுடைய நட்சத்திரம். சூரியன் வீட்டில் அமர்ந்த சந்திரன், அதாவது கேதுவுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். ரெண்டாவது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியன் ராகுவுடைய நட்சத்திர மண்டலத்தில் போய் உட்காருவார். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதுதான் வந்து மாசி மகம்னு சொல்லப்பட்டு இதுக்கு மூலாதாரன்றது தண்ணி. தண்ணியில் தான் விஷம் கலந்ததாக சொல்லப்படுது. அதாவது பாற்கடலில் கடையும் போது அந்த விஷத்தை சுவாமி அமிர்தமாக மாற்றுறார். அந்த அமிர்தத்தை தான் இவங்க எல்லாம் பருகுறாங்க. நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி கடற்கரைக்கோ அல்லது குளத்துக்கோ ஏரிக்கோ போய் குளிக்கும்போது உங்கள் மேலே உள்ள விஷக்கடி, விஷக்காய்ச்சல், விஷம் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் தீரும்ன்றது சாஸ்திரம். நம்ம பன்னெண்டு ராசியில் கும்பம் சொல்கிறது ஒரு ராசி உண்டு, புரியுதுங்களா? இந்த கும்ப ராசி மண்டலம் பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் சூரிய பகவான் கும்ப மண்டலத்தில் போய் அமருவார். அப்போ அந்த கும்ப மாதம்னு சொல்லப்படுது. அந்த கும்பராசி மண்டலத்துக்கு நேர் எதிர்பாவத்தில் சிம்மராசி மண்டலத்தில் சந்திரன் போய் அமருவார். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி இன்னொரு சிறப்பு என்னென்னு கேட்டால், அந்த கும்பராசி மண்டலத்தில் ராசியாதிபதியான சனி அமர்ந்துள்ளார். இது ஒரு சிறப்பு. இந்த சிறப்புகள்லாம் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, தீர்த்தவாரின்னு சொல்லுவாங்க. தீர்த்தவாரின்னா என்னென்னா, தீர்த்தத்தினால் புனித நீர்களால் நாம் நீராடும் போது நமக்கு உண்டான எல்லா தோஷங்களும் நிவர்த்தி அடையும். எல்லோரும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அருகாமையில் உள்ள கடற்கரையோ குளத்திலோ அல்லது ஏரிக்கரையிலோ ஆற்றிலோ குளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த மாசி மாதத்தில். அதுவும் இல்லாமல் ஏதேனும் ஒரு கோவிலில் உள்ள சுவாமி வந்து புறப்பாடு ஆகி அந்த குளத்திலோ ஆற்றிலோ வந்து இறங்கி அருள் பாலிக்கிறாருன்னா அந்த இடத்துல போய் குளிக்கிறது இன்னும் சிறப்பு. அதாவது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் செய்த பாவங்கள் எல்லாமே வந்து கரையும்ன்றது ஒரு ஐதீகம். ரெண்டாவது விஷயம், சிலருக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது தீராத கடன், தீராத வியாதி, அந்த மாதிரி உள்ள ஆட்கள்லாம் வந்து அந்த நீர்நிலைகளில் போய் நீராடும் போது அந்த வியாதிகள் தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி எல்லா விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்குது. இந்த மாசி மாதத்துடைய சிறப்பே என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானும் அன்னை காமாட்சி தேவியும் தான் சிறப்பாக சொல்லப்படுது. அதே மாதிரி ஏதேனும் ஒரு Kamakshi amman கோவிலுக்கு முடிஞ்சால் காஞ்சிபுரம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு Kamakshi amman கோவிலுக்கு சென்று அங்கே வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு இந்த தீர்த்தவாரியின் போது, தீர்த்தவாரி என்னென்னா குளிக்கிறதுன்னு அர்த்தம். போயிட்டு அந்த ஏரியிலையோ குளத்திலோ அந்த மாதிரி இடங்களில் நீர்நிலைகளில் போய் குளிச்சுட்டு அந்த சுவாமியை தரிசிக்கும் போது உங்களுடைய எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகி அந்த சகல சௌபாக்கியங்களும் வந்தடையுதுன்றது சாஸ்திரம். எனவே எல்லோருக்கும் எல்லா தோஷங்களும் நீங்கி பெருவாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.